இந்த பண்டத்தரிப்பில் தான் இருந்திருக்கு அந்த அரச மரத்துக்கு கீழே.
இன்றைக்கு தான் நாக்களை காணையில்
2-3 தசாப்தங்களாக இராணுவத்தினுடைய இது பாருங்க எல்லாம் செய்து வச்சுட்டு
காணி உடம் போடுறானா?
ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய கையில் இருந்திருக்கக்கூடிய அதுல எல்லாம் இரும்பு கிடக்கு. இதை காட்டினா அப்புறம் நாளைக்கு
20 வருஷமே பெரிய கேம்ப் இது.
இதான் அந்த உதவியா காவலாக இருந்தது இவையெல்லாம் மேலே எதிர் நிற்கிற இது வச்சிருந்தது. இன்று காலையில தான் இவை இங்கே எல்லாம் இருந்து எல்லாம் 2 ஏக்கர் 40 பரப்பு வரையும்
வர மாட்டோம்.
பண்டத்தரிப்பு சந்தியிலிருந்து மாதகல் நோக்கி வரக்கூடிய இந்த பேருந்து இப்போ நாங்கள் இந்த பண்டத்தரிப்பில் தான் இருக்கிறோம். இதால் போனால் வைத்தியசாலை போகலாம். வயலும் வயல் சார்ந்த நிலங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி. இங்கால வந்து பண்டத்தரிப்பு. அதே மாதிரி தான் இதில் போனால் மாதகலுக்கு போகலாம். ஏன் இங்கே வந்து நாங்கள் சொன்னால் இதால் போக போகிறோம். நாங்கள் ஒரு காணி ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த மிக நீண்ட காலம் ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய கையில் இருந்திருக்கக்கூடிய காணி ஒன்று மக்களிடம் மீள கையளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அண்மை காலமாக இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. இந்த மக்கள் மிக நீண்ட காலம் இந்த மாதகல் கூட நிறைய காலமாக வந்து இந்த பாதுகாப்புகள், கடற்படை, ஏனைய விஷயங்களுடைய கெடுபிடிக்குள்ள இருந்திருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இப்ப அது விடுவிக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய 2-3 தசாப்தங்களாக இராணுவத்தினுடைய கையில இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அரச காணி இருக்குது, அதே மாதிரி தான் தனியாருடைய காணியும் அது இருப்பதாக சொல்லப்படுகிறது. 2 ஏக்கர் 40 பரப்பு வரையும் போகும் என்ற மாதிரி சில தகவல் இருக்குது. சரியான விவரங்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்றத வந்து உள்ள போய் காட்டுறேன். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம ஃபாலோ செய்து பாருங்க. யூடியூப்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. இப்போ கொஞ்ச காலமாக வந்து இந்த காணி விடுவிப்பு அல்லது இந்த மக்களுடைய காணிகள் கொடுக்கப்படுற அந்த தகவல்ன்றது குறைவாக இருந்தது என்ற சில தகவல் பார்க்கக்கூடிய இருந்தாலும் இப்போ விடுவிக்கப்படுது. சுழிபுரத்திலே வந்து கிட்டல அந்த காணி எல்லாமே விடுவிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி தான் இந்த பகுதி இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அராலில் இருக்கக்கூடிய ராணுவ முகாமுக்கு மாறி இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சில தகவல் இருந்துச்சு. சரி, நாங்கள் இதால் போவோம் போயிட்டு அப்படி நாங்கள் பார்ப்போம். இந்த பக்கமாக போனால் மாதகல், நாங்கள் அங்கே போயிடல, நாங்கள் இதால் போக போகிறோம். இதில் வந்து பண்டத்தரிப்பு பிரதேச வைத்தியசாலைக்கு போகிற அந்த பாதை இதுக்குள்ளே இருக்குது. ஏராளமான விவசாய நிலங்களை கொண்டிருக்கக்கூடிய நிலப்பகுதி. அதுக்குள்ளாலே வந்து இந்த உழவு நடவடிக்கைகள், விவசாயம் எல்லாம் முடிஞ்சு இங்கே வேறு ஹோக்குகள், விளையாட்டுகள் எல்லாம் அவைக்கும் ஒரு இருதுறதுக்கு ஒரு சந்தோஷமான காலம். யார் யார் இந்த வயல் விவசாய வாழ்க்கை இப்படியான விஷயங்கள் எல்லாம் தவற விடுறீங்க, எப்படி இந்த காலங்கள் இந்த ஊரில் இருந்தாங்க அனுப்பி வைங்க, எப்படி ஊர் இருக்குன்றதையும் வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. விவசாய நடவடிக்கைகள் இடம்பெறுகிற போது இவைகள் வாரதெல்லாம் சகஜம். முந்தியெல்லாம் உழவு, இப்போ இயந்திரங்கள் வேகமாக வந்தபடியாக நாங்கள் ஓரளவுக்கு இந்த நடைமுறைகள் எல்லாம் மாறிடுது. முந்தி இருந்த மாதிரி இப்போ இருக்க இயலாது. கேப்பினங்க வேறு என்னடா எல்லாம் மாறிட்டு அப்படின்னு சொன்னால் அப்போ நாங்கள் இலக்குள்ளையை கட்டி கொண்டு இப்போ கட்டி கொண்டு இருக்கலாம் சொல்லி கிளம்பி கேள்வி கேட்கிறோம். இதால் போகக்கூடிய பாதையில் தான் அந்த காணி விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படும். ரெண்டு பக்கமே வயல், நல்ல செழிப்பாக இருக்கும். இந்த மழை காலத்தில் இந்த பக்கம் வந்து பார்த்தா ஐயாயிரம் இங்கே போகிற நெல் எல்லாமே முடிஞ்ச பிறகு வெங்காயம், ஏனைய பயிற்சிகள், குறிப்பாக இந்த மிளகாய் இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பயிரிடுவார்கள். ஒரு மாலை மங்குகிற நேரம் நல்ல ரம்மியமான காட்சிகளோடு சில இடங்களில் வந்து வயல் வெட்டாமல் இருக்குது, சில இடங்களில் வயல் வெட்டினபடியே இருக்குது. கால்நடைகள், ஏனைய விஷயங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் நல்ல ஒரு கிராமத்து சாயலோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பகுதிகள்.
எங்கய்யா வெளிக்கிட்டாச்சு? எங்கே வெளிக்கிட்டாச்சு? இது எங்கேயோ Army காணி விட்டவனே
அங்கே காணி விடம் போடுறானா?
விட போறானோ? இவங்கள் விட்டுட்டான்னு சொன்னாங்களா? இப்போ எனக்கு இவங்கள் சொன்னாங்க விட்டுட்டாங்களா, அதை நான் பாப்பமெண்ட் வந்தேன்.
போய் பார்த்து கொண்டு போங்க.
எங்கடாக்கு இப்படியே போங்கோட இங்கே போய் எங்கேயா முட்டு சந்தியில் முட்டு போடுறதா?
போங்க. முத்துப்படம் மாதிரி.
ஆ சரி, எங்கே நீங்கள் வெளிக்கிட்டியல்?
நானும் முன்னாலாம் போகிறேன்.
சரி சரி, போ முன்னுக்கு போகிற மாறீங்களா பின்னுக்கு?
ஓ.
ஆ, பனை மரங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கே இது தனியான ஒரு அழகை கொடுக்கும். இந்த மண்ணினுடைய அடையாளம் கூட பனை மரங்கள் தான். இயற்கையையும் ஏனைய விஷயங்களையும் வயல் நான் நினைக்கிறேன் அந்த பக்கம் பண்டத்தரிப்பினுடைய பின்பக்கமாக இருக்கும் நகர்ப்பகுதியினுடையது. இதால் போகிற இந்த பாதை தான் நல்ல பெரிய அகலமான பாதைகள் இருக்குது. மக்களுடைய செழிப்பான வாழ்க்கை என்பது விவசாயத்தின் மூலமாக வெளிப்படுத்தப்படும். அது நிறையவே இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம்தான் பண்டத்தரிப்பு பிரதேச வைத்தியசாலை அது இருக்குது. நல்ல வடிவான வண்டி தோட்டம் எல்லாமே செய்து சின்ன கண்டுகள்லாம் பிரதேசத்தினுடைய வைத்தியசாலை பண்டத்தரிப்பு பிரதேச வைத்தியசாலை இதில் தான் இருக்குது. அப்படியே இதால் விட்டவன் சொன்னால் போகும், அந்த இடத்துக்கு போய் சேரலாம். ஊர்க்காரர் ஒருத்தருமே ஊரில் இல்லை, எல்லா காடியும் பெருமையாகவும் பெரிய அளவில் இந்த மரங்களும் ஏனைய விஷயங்களும் வளர்ந்து போய்தான் இருக்குது. எல்லாருமே அந்தந்த இடங்கள் வந்த இடங்களை இருந்த இடங்களை சரியான முறையில் பராமரித்தா இப்படியான பிரச்சனைகள். அதோட பாதுகாப்பு நிமித்தமாக காணிகள் பிடிக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட காலத்தில் இப்போ தென்னிலங்கை பகுதியில் வந்து இப்படியான காணி பிடிப்பு, காணி விடுறது, இந்த விஷயங்கள் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் வந்து மக்களுடைய காணிகள் சுவீகரிக்கப்படுற சந்தர்ப்பங்கள் எல்லாம் மிக மிக குறைவு, இல்லை என்றே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு வித்தியாசமான சூழலோடு சேர்ந்திருக்கக்கூடிய பகுதிகள், நல்ல இயற்கை, நல்ல இயற்கை நமக்கு சந்தோஷத்தையும் ஏனைய விஷயங்களையும் மகிழ்வையும் கொடுக்கும். பார்க்கலாம். மூரி மட்ட வேலிகள் ஆரம்பத்தில் இன்றைக்கு மதிலுக்கெல்லாம் வந்துட்டோம். ஆனால் முந்தியெல்லாம் மூரி மட்டை இந்த ஓலை வெட்டி பனை ஓலை வெட்டி அடுக்கி அதைத்தான் வேலிகளுக்கு பயன்படுத்தினாங்க. இன்றைக்கு இந்த மதிலில் கொண்டு வந்து அதை கொண்டு வந்து இதை கொண்டு வந்து தான் இந்த வெள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கண்டுகள்லாம் நின்று மேய்ஞ்சு கொண்டு வெட்டின கைவட்ட நினைக்கிறேன். இந்த போர் குமிச்சதை பார்த்தாலே சொல்லலாம், பைக்கில் வச்சுக்கொண்டு இது என்ன மாதிரி விவசாயம் செய்யப்பட்டக்கூடிய நிலைமைன்னு சொல்லி. இதில் அப்படியே முன்னுக்கு போகக்கூடிய அந்த இடம்தான் இந்த இராணுவம் விடுவித்திருக்கக்கூடிய அண்மையில் இன்றைக்கு வெளியேறி போயிடக்கூடிய அந்த காணியினுடைய நிலப்பகுதி. வந்தால் வச்சிருந்தா இப்படி இயற்கையாக வச்சிருப்பினோம். ஆனால் அதனால் மக்கள் பாதிக்கப்படுறது, மக்களுடைய நிலங்கள் இல்லாமல் ஆக்கப்படுறது, இப்படியான நிறைய துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் தான் இருக்கும். பனை இந்த மண்ணினுடைய அடையாளம். நாங்கள் காவலனுக்கு போகக்கூடிய முன்புற பகுதி இப்படியான ஒரு காட்சிகளோடு தான் இங்கே இருக்குது.
தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டதுக்கு பிறகு எப்படியான நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து தொடர்ந்து போய் தான் பார்க்கணும். எல்லா அந்த பதாகைகள் எல்லா விஷயமும் வந்து அழிச்சிட்டு தான் போகணும் போய்க்கல. இது 2-3 நாட்களாக இது கலட்டப்பட்டு கொண்டிருக்கு, இடம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்ற தகவல் வந்து நிறைய பேர் சொல்லி கொண்டிருந்தாங்க. என்ன நடக்குது அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்த்துடலாம். இதுதான் அந்த விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணியினுடைய நிலப்பகுதி. உள்ளுக்கு இப்படி வைக்கப்பட்டிருந்தாலும் மிக நீண்ட காலமாக இந்த காணிகள் எல்லாமே பயன்பாட்டில் இராணுவத்தின் எல்லா ஆயுதப்படைகளுடைய பயன்பாட்டில் தான் இங்கே இருந்தது. வச்சிருந்தால் வடிவாக வச்சிருக்கணும். ஆனால் இன்று காலையில் தான் இவை இங்கே எல்லாம் இருந்து எல்லாத்தையும் அகற்றிட்டு போனது. போய்களையும் வந்து தெரிந்த நான் எல்லா இடத்துலையுமே காடிகள் காட்டியிருப்பேன், எப்படி எப்படி விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி. இதில் ஏதோ இருந்திருக்குது, அது அப்படியே முழுக்க முடைச்சிட்டு இங்கே இப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். பயன்படுத்தினா அதை நான் நினைக்கிறேன் அரசியல் ஆட்சினா அவை இந்த சின்னம் ஏதோ இதில் வச்சிருந்திருக்கணும், அது அப்படியே அகற்றப்பட்டிருக்குது. இந்த பக்கமும் இப்படியே இருக்குது. எது இங்கே மக்கள்டையா? இதெல்லாம் மக்கள் வந்த யாரும் பார்க்க.
தெரியாதானே.
ம் ம். ஆனால் நீங்கள் மாதம் ஆஹா ஆ.
ஓ
இது எவ்வளோ காலம் இப்படி இருந்தது இராணுவத்துட்டு
அண்ணத்தில் 20 வருஷமே இருக்கு.
மேலே என்ன?
20 வருஷத்துக்கு மேல்.
முதல் இதில் என்ன இருந்தது?
முதல்ல இல்லை மாடு கொள்கலம் பிரேசவே.
இஞ்சால இது இந்த ஆ ஆ
இது இஞ்சால காணிகள் கொஞ்சம் கிடந்தா அதெல்லாம் சுற்றி.
ஆஹா ஆஹா.
ம்.
இஞ்சால விவசாயம் இல்லாமல் இதுக்குள்ள ஆனால் இருந்துக்கிறாங்களே இவ்வளோ தூரம் அங்கே இதுக்குள்ள வந்து.
விவசாய நிலம். ம்.
என்ன இண்டை தான் விட்டவையா?
ஓ இன்றைக்கு தான் நாக்களை காணையில் காலமும் கேம்ப், பெரிய கேம்ப் இது.
ஆ ஆ ஆ
எல்லாம் கட்டடங்கள் கட்டி எல்லாம் கட்டடம்லாம் இடிச்சு ஏற்றி கொண்டு போய் தரமட்டம் எல்லாம் இடிச்சு ஏற்றிட்டு சாமானெல்லாம் ஏற்றிட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம். ஆ ஆ. சோழியில் இருக்கக்குள்ள உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு சோழி
ஆ ஆ. உங்களுக்கு வயல்கள் தானே வந்துட்டு போக வேண்டியானே.
வயல்லானே.
அதான் 20 வருஷம் பண்ணானே 2006க்கு அப்படி தான் வந்து என்ன?
ஓ 20 வருஷமோ.
ஆ ஆ ஆ. பெரிய ஒரு இடமா இருந்திருக்கு என்ன, பெரிய ஒரு காவல் என்ன?
ஓ பெரிய
ம். இதில் இஞ்சால பிரதேசம் என்ன காணி, மற்றது சனத்தின காணி.
மக்கள்.
ஆ ஆ. இதுவே வேற இல்லை, காணிக்கார் சனம் பார்க்க வேற இல்லை, தெரியல.
சரி.
இல்லை நான் நாளைக்கு தான் பையன் பையன் தான் பெரிய என்ன?
ம்.
ம் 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 ம். இந்த குணம் தானே இருக்கும் வரை இருந்து போட்டு.
ஆ ம்.
ஆ இது பாருங்க எல்லாம் செய்து வச்சுட்டு போய்.
இல்லை உங்களுக்கு அந்த மட்டும் தான் கொண்டு போயிட்டா.
ஆ இல்லை சரி இருந்ததா இருக்கட்டும். ஆ போய்க்கலே அதை விட்டுச்சு என்ன நல்ல மனிதர்கள் எல்லாம் தள்ளி விழுத்து வேலி போட்டு. ம்.
இப்போ இது நாளாக கலாட்டி ஏற்றி கொண்டானே 20 நாள் கூட இது யுத்தம் பண்ண வரைக்கிட்ட எல்லாம் கட்டிட்டாங்க கலாட்டி வந்து.
எப்போ இது கலட்டின வேலையில் இருந்து. ஆ ஆ ஆ நினைக்கிறேன் முதலே இதெல்லாம் போக சொல்லி விட்டுருப்பாங்க. இதுக்குள்ள இருந்து என்ன செய்யறது? என்ன எங்கே போட்டோம் வாக்கள்?
ம் ம். கேம்பு இங்கே போயிட்டு வந்துருக்கேட்டோ முள்ளானே போயிட்டோ இல்லாட்டு பெராலியை போயிட்டு இருக்கு.
ஆ நிறைய இடம் இப்படியே கிடக்குது என்ன?
ம்.
அல்ல இதில் தேவையும் இல்லை. இவ்வளோ பெருசாக ஒன்றை போட்டு வச்சதுக்கு என்ன போட்டு வச்சு தெரியல. இது என்னப்பா இது? நான் தண்ணி தாட்டு வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதையும் கிளறி எடுத்துக்கொண்டு போய்க்கிறாங்க. நாங்கள் போனால் நாங்கள் பாவிச்சோன்னு உங்களுக்கு தர மாட்டோம்ண்டு. நல்ல ஹோட்டல் ஒன்று அடிச்சுக்கணும் வாக்கள் ஓலையெல்லாம் போட்டு. இதை பேச எரிச்சிட்டு போய்க்கலாம். அப்போ உதக்கல் அடிக்க. இல்லைப்பா தேசியெல்லாம் நிற்கிது, நீங்கள் சொல்கிறீங்க இது சனம் இருக்கலேண்டு.
அவைதான் தோட்டம்.
தோட்டக்காணி.
தோட்டம் நிலம் தானே.
ம் ம் அதில் செழிப்பான இடம் என்ன? இது ஒரு அறை ஒன்று பாவிச்சிக்கணும். ம்
போயிட்டா
இது நான் விரைக கிடந்திருக்குமே அல்லது?
சரி, அவங்கெல்லாம் கட்டி போட்டுருக்காங்க.
ஆஹா, உடைக்காம அப்படியே விட்டு போய்க்கணும் என்ன?
கனியெல்லாம் வறுத்து அவங்க கட்டி.
ம் இங்காலையும் பெருசாக அப்படியே தான் விட்டுடாக்கு. நீங்களும் இப்போ தான் பார்க்க வரீங்க.
ஓ, எங்களை பக்கத்தில் வயல்லாங்க.
ஆ ஆ ஆ
இன்றைக்கு தான் ராணுவம் புல்ட்டா போயிரு.
ம் ம்
நேரம் கலட்டி ஏற்றி.
ரெண்டு இப்போ சனத்தையும் இப்போ கொஞ்சம் தான் பார்க்க விட்டதாக்குமே என்ன? ம் இது அதன் பின்பக்க பகுதி. தோட்டம் செய்திருக்கேன் என்ன அவங்களோட தேவைகளுக்கு.
வாழை
இதுக்குள்ள இங்கால எல்லாம் தோட்டங்கள். சின்ன அறை உண்டு. இது மட்டும் ஒழுங்காக இருக்கு எல்லா இடத்துலையும். இந்த பூக்கொட்டை வச்சு அதை வெட்டி கிட்டி. எது? பெரியவர் இருந்தானே இருந்தால் அப்படி தான் வச்சுருவாங்க. பாத நட்டுக்கு அப்படியே வச்சு. இதுல எல்லாம் அந்த மேலே ஏறு நிற்கிற இது வச்சுருந்துருக்காங்க. காவல் கூடு. என்ன ஒரு பூக்கணக்கு கடை வச்சு ஒரு மாதிரி கிடக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி. இல்லை சோலையா வச்சுருந்துருக்கணும்.
ஆனால் இவ்வளோ பிந்த தேவையில்லையா இந்த காணி விடுறதுக்கு எல்லாம் என்ன அந்த லெவலையே பாதுகாப்பு சிக்கல் ஒன்றும் இல்லை தானே. இங்கே ஓடா வீட்டுக்கு வாழையை நேர நேர எல்லாம் வச்சு இதில் வந்து பெருசாக இருந்த இடம் குறைவு. விவசாய நடவடிக்கைகளுக்கு தான் இந்த காணி பூராகவுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. நான் கூலி எல்லாம் போட்டபடி பரவாயில்ல, கொஞ்சத்தையாவது விட்டுட்டு போயிருக்காங்க. ம் ஐயா பண்டதறிவில் இது யார்கிட்ட நான் நினைக்கிறேன் அந்த எல்லைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே இருக்கிறது வந்து அரசகாணி பிரதேச சபைக்குரியதுன்னு நினைக்கிறேன். மிச்சம் யார்ட்டேன்னு தெரியலை, தெரிய சம்மந்தப்பட்டார்கள் இருந்தால் ஒரு கால் வந்து பாருங்கோ. இடம் இங்கே தான் இருக்குது. அவர் இருந்திருப்பார். கடைசியாக போய்க்கலையும் எல்லாம் தட்டி பரவி போட்டு போயிருக்கிறாங்க. அரச மரம் ஆக்கிரமிப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது நிறைய இடங்களில். இதை பயன்படுத்தி தான் மக்களுடைய நிலங்கள் எல்லாமே கபலீகரம் செய்யப்படுறது. ஒரு சோழ போல தான் இருக்குது. இருந்தாலும் என்ன சொல்கிறது, நிம்மதி தரக்கூடிய விஷயம் தான். ஒவ்வொரு மக்களுடைய நிலங்களும் விடுவிக்கப்படுறதுன்றது நல்ல ஒரு விடயம். இதெல்லாம் இருந்திருக்கு அந்த அரச மரத்துக்கு கீழே இங்கால அதே மரங்கள். இதில் தான் இந்த பெரிய கனவு இருந்திருக்கக்கூடிய அந்த வசிப்பிடம் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். எல்லாம் இடித்து கிளறி கனடால சாமான் ஏற்றி கொண்டு இருந்தது. இதெல்லாம் அப்படியே உடைச்சு கிளறி. இன்னும் ஒரு விஷயந்தான், இவ்வளோ நாளும் அவைக்கு உதவியாக காவலாக இருந்தது இவையெல்லாம். ஆனால் அவையும் அப்படியே அந்தரிக்க விட்டுட்டு அப்படியே போயிருக்கணும். என்னடா போய்க்க இதெல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டால், நாங்கள்லாம் இடம்பெயர்ந்து போய்க்கல, வீட்டை ரெண்டு நாய்க்குட்டி எல்லாத்தையும் கொண்டு தானே போனாங்க கவனமாக. இவ தான் தனிச்சு போச்சுனா என்ன, இவ தான் அவ இருக்கும் வரையும் வச்சு கொண்டு இருந்து போட்டு. இது என்னப்பா கிளறி ஆக்கள் கிளறதோ? சரி, இரும்பு கிளறினதா கிடக்கு. யாரு சீயா என்னப்பா?
கிளறி ஏற்றிக்கிறாங்க கல்லுகளோட.
ஆனால் மிச்ச இடம் எல்லாம் இந்த புஞ்ச அதிலெல்லாம் இரும்பு கிடக்கு. இதை காட்டினா அப்புறம் நாளைக்கு வந்து இதே கிளம்பி எடுத்துக்கொண்டு அங்கே கிடக்கு. இதே அதுக்குள்ள இதுக்குள்ள விட்டது நடேஸ்வர பழையதுக்கிட்ட விடைக்குள்ள வந்து போய் பார்த்தது. அப்போது அவங்க எங்களுக்கெல்லாம் அடிக்க வந்துட்டாங்க ஹெர்ராக்கள். புற திருப்பி எல்லாரையும் கலைச்சி போட்டு அவன் தண்டை இதுக்குள்ள எடுத்தது.
இது அவங்க ஆர்ப்பாட்டம் இல்லை, அவங்க நைட் ஒரு 20 நாளாக கலெக்டர் தான் இல்லை அவங்க.
ம் ம் முன்னும் கடை கிடந்தோம் அதில்.
சரி சரி
அப்போ அந்த பாதையெல்லாம் விட்டு வாசல் எல்லாம் வழியில்.
அவங்க சென்றிவோ
ஆ இதுக்குள்ளே நிறைய கட்டி வச்சுருக்கணும் என்ன. அந்த அரச மரத்துக்குள்ளே புத்தரை வச்சுட்டு இடிச்சு போட்டு போயிருக்கேன். இங்கே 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 பின்னுக்கு பாருங்க, இதுக்குள்ள இந்தா எடுத்து தட்டி படை போட்டு போயிருக்கேன்.
இதில் இருந்து ஓ ம் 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 ம்
எவ்வளோ தேசம் பெருமண்ண இவ்வளோ கிட்டத்தட்ட?
குளம் 40 ரெண்டு 2 ஏக்கர் வரும்.
2 ஏக்கர்னா 32 பேரப்பா.
ஓ 32 2 ஏக்கர் வரலாம்.
அது கிட்டத்தட்ட வேறு தானே, பெரிய தேசம் உண்டு.
ம்.
என்ன மரமாப்பா இது?
இல்லை.
சே பிலா இப்படி நிற்கிதா கருத்து இதோட? புது பிலா இல்லையாப்பா? அரசுன்ற ஒரு வகை தெரியா ஆள் மாதிரி இலை கிடக்குது. சொல்லக்கூடிய மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லாட்டியும் வந்து இந்த இருந்த எல்லாத்தையுமே உடைச்சு அழித்து எரித்து போட்டு இந்த இதில் எல்லாம் கிடந்த எல்லாத்தையும் போட்டு எரித்து போட்டு வடிவாக தான் இருக்குது இதை பார்க்க. ஆனால் வந்து அநியாயம் செய்துட்டு போகிறது, வாழ்ந்த நிலத்தை அல்லது எங்கே இருந்தவன் எப்படி இருந்தவன்றதை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் அப்படியே போகிறது. இதால் தான் நாங்கள் முதல் போனாங்க, பிறகு இதால் வந்து நாங்கள். இந்த நிலைப்பாடுகள் இப்படி தான் இருக்குது இங்கே இருக்கக்கூடிய காணிகள்.